CJA TAXLAW Tamil podcast உங்களை இந்த ஆழமான விவாதத்துக்கு வரவேற்கிறது. வீட்டிலிருந்தபடியே வரிச்சட்ட வழக்குகளை கேட்டு மகிழுங்கள். ஜிஎஸ்டி சட்ட அறிவை மேம்படுத்த சிஜா தமிழ் பாட்காஸ்டை தவறாமல் கேளுங்கள். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine. சரி வாங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை விரிவா அலசுவோம். நீங்க ஒரு ஜிஎஸ்டி வரி செலுத்துற தொழில் முனைவோர்னு ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சுக்கோங்க.
ஓகே.
உங்க மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட வரி ஆண்டுக்கு, உதாரணமா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுக்கு ஒரு விசாரணையை தொடங்குறாங்க. நீங்களும் அது சம்பந்தமான வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க.
ம் சரி.
திடீர்னு அதே வரி ஆண்டுக்கு மத்திய ஜிஎஸ்டி புலனாய்வுத்துறையிடமிருந்து இன்னொரு நோட்டீஸ் வருது. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
நிச்சயமா ஒரு பெரிய குழப்பம் வரும். இதுதான் ஒரு சமீபத்திய வழக்கின் மையப்புள்ளியே.
ஆமா இல்லையா?
ஆமா, இது பல தொழில் நிறுவனங்கள் சந்திக்கிற ஒரு முக்கியமான நடைமுறை சிக்கல். ஒரே வரி காலத்திற்கு மாநில மற்றும் மத்திய அதிகாரிகள் ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல விசாரணை நடத்த முடியுமாங்கிறது தான் இங்க அடிப்படை கேள்வி.
இங்கதான் ஒரு முக்கியமான சட்டப்பிரிவு உள்ள வருது இல்லையா? சிஜிஎஸ்டி சட்டத்தின் பிரிவு ஆறு ரெண்டு பி. அத பத்தி கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இந்த சட்டப்பிரிவு வந்து ரொம்ப ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுது.
என்ன அது?
ஒரு விஷயத்துல மாநில அதிகாரியோ அல்லது மத்திய அதிகாரியோ ஏற்கனவே ஒரு விசாரணையை தொடங்கிட்டாங்கன்னா, அதே விஷயத்துல இன்னொரு அதிகாரி, அதாவது மத்திய அதிகாரி ஆரம்பிச்சிருந்தா மாநில அதிகாரியோ அல்லது மாநில அதிகாரி ஆரம்பிச்சிருந்தா மத்திய அதிகாரியோ அதேதான், எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது.
உள்ள வரக்கூடாது.
இதோட நோக்கம் வரி செலுத்துபவர்களுக்கு வர்ற குழப்பத்தையும் தேவையற்ற அலைச்சலையும் தவிர்க்கிறது தான்.
அப்போ இந்த வழக்குல அந்த நிறுவனம் என்ன வாதம் வச்சாங்க? அவங்க பக்கம் நியாயம் இருந்ததா?
அவங்க வாதம் ரொம்ப நேரடியானது, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். பாருங்க, சட்டப்பிரிவு ஆறு ரெண்டு பி ரொம்ப தெளிவா ஒரே விஷயத்துல இரண்டு விசாரணைகள் கூடாதுன்னு சொல்லுது.
சரி.
எங்க விஷயத்துல மாநில அதிகாரிகள் ஏற்கனவே விசாரணையை தொடங்கிட்டாங்க, அதனால மத்திய அதிகாரிகளோட விசாரணை சட்டப்படி செல்லாது. இதுதான் உங்களோட முதல் பாயிண்ட்.
ரொம்ப வலிமையான வாதமா இருக்கே.
அது மட்டும் இல்ல, ஒரு நிர்வாக சுற்றறிக்கையை காட்டி நாடாளுமன்றம் போட்ட சட்டத்தையே மீற முடியாது அப்படின்னு ஆணித்தரமா வாதிட்டாங்க.
இதுக்கு மத்திய ஜிஎஸ்டி அதிகாரிகளோட பதில் என்னவா இருந்துச்சு? அவங்க இதை எப்படி நியாயப்படுத்துனாங்க?
அவங்க இல்லல்ல, எங்க விசாரணை வந்து மாநில அதிகாரிகளோட விசாரணையை விட விரிவானது, ஒரு பிராடர் ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
பிராடர் ஸ்கோப்பா?
அப்படின்னா, அதாவது நாங்க வேற சில விஷயங்களையும் இதுல விசாரிக்கிறோம், அதனால பிரிவு ஆறு ரெண்டு பில இருக்கிற தடை எங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க.
ஓ, அப்போ இது சேம் சப்ஜெக்ட் மேட்டர் இல்ல, வேற அப்படின்னு சொல்ல வராங்க.
இ- சரியா சொல்லிங்க.
அப்போ பாம்பாய் உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்துல என்ன முடிவெடுத்தது? யாரு பக்கம் சரி சொன்னாங்க?
இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட்.
பாம்பாய் உயர்நீதிமன்றம் இந்த வழக்கின் ஆழமான சட்ட பிரச்சனைக்குள்ள போகவே இல்ல.
அப்படியா? அப்புறம் என்ன சொன்னாங்க?
பதிலா இது மாதிரியான சிக்கலான விஷயங்கள் எல்லாம் நீங்க முதல்ல மேல்முறையீட்டு ஆணையத்துல அப்பலட் அத்தாரிட்டி தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க.
ஓ,
சட்டத்துல மேல்முறையீடு செய்ய ஒரு மாற்று வழி, அதாவது ஆல்டர்னேட் ரெமெடி இருக்கும்போது நேரடியா ரிட் மனு மூலமா நீதிமன்றம் தலையிடாதுன்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சாங்க.
அப்போ இங்கதான் கதை ஒரு பெரிய திருப்பு முனைக்கு வருது. அந்த நிறுவனம் இதோட விடாம உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. அங்க என்ன நடந்தது?
ஆமா, உச்ச நீதிமன்றத்தோட தலையீடு தான் இங்க மிக மிக முக்கியமானது. உச்ச நீதிமன்றம் மூணு முக்கியமான விஷயங்களை செஞ்சது.
சொல்லுங்க.
ஒன்னு, இது ஒரு கணிசமான சட்ட பிரச்சனை அப்படின்னு அங்கீகரிச்சது. அதாவது இது ஒரு சாதாரண வழக்கில்ல, ஜிஎஸ்டி சட்டத்துக்கே முக்கியமான ஒரு கேள்வி இதுன்னு சொன்னாங்க.
சரி, அப்போ இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைச்சது.
ரெண்டாவது, மத்திய அரசுக்கு இது சம்பந்தமா நோட்டீஸ் அனுப்பி ஆறு வாரத்துல பதிலளிக்க உத்தரவிட்டது.
அப்புறம் மூணாவது,
மிக முக்கியமாக பாம்பே உயர் நீதிமன்றத்தோட உத்தரவுக்கும் அதன் அடிப்படையில மத்திய ஜிஎஸ்டி அதிகாரிகள் எடுக்க இருந்த எல்லா மேல் நடவடிக்கைகளுக்கும் ஒரு இடைக்கால தடை, அதாவது இன்டரிம் ஸ்டே விதித்தது.
வாவ்! அப்போ இதோட அர்த்தம் இப்போதைக்கு மத்திய ஜிஎஸ்டி அதிகாரிகளால அந்த நிறுவனம் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது இல்லையா?
எடுக்க முடியாது.
இது அந்த நிறுவனத்துக்கு ஒரு பெரிய தற்காலிக வெற்றி தானே?
முற்றிலும். இது அந்த நிறுவனத்துக்கு மட்டும் இல்ல, இதே மாதிரி பிரச்சனையில இருக்கிற பல நிறுவனங்களுக்கும் ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்திருக்கு.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இது முதல் முறை இல்லையா? இது சம்பந்தமா வேற சில வழக்குகளும் இருக்கிறதா நம்மகிட்ட இருக்கிற தகவல்கள் சொல்லுது.
ஆமா, இதை நாம இன்னும் ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கணும். உதாரணமா எம்எஸ் ஆர்மர் செக்யூரிட்டி வழக்குல உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்கு.
அது என்ன?
சட்டப்பிரிவு எழுபதின் கீழே ஒரு சம்மன் அனுப்புறது மட்டுமே பிரிவு ஆறு புள்ளி இரண்டு புள்ளி பி சொல்ற மாதிரி ஒரு விசாரணையை தொடங்குவதாக ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அப்போ சம்மன் அனுப்புறது வேற, விசாரணைய முறைப்படி தொடங்குறது வேற.
ஆமா, இது ஒரு நுட்பமான ஆனா மிக முக்கியமான வேறுபாடு.
இது இல்லாம குறுக்கு அதிகாரம் அளித்தல், அதாவது கிராஸ் எம்பவர்மெண்ட் சம்பந்தமாவும் ஒரு பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு இல்லையா?
மிக சரியான புள்ளி. அதாவது மத்திய ஜிஎஸ்டி அதிகாரி மாநில ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்க முடியுமா முடியாதான்னு கேள்வி. இதுல உயர்நீதிமன்றங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு இருக்கு.
என்ன சொல்றீங்க? இதுல கூடவா ஒருமித்த கருத்து இல்ல?
ஆமா, உதாரணத்துக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர், கேரளா மற்றும் கர்நாடகா உயர்நீதிமன்றங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அதிகாரம் சட்டத்திலே தானாகவே இருக்கு, ஆட்டோமேட்டிக் அண்ட் இன்பில்ட், இதுக்கு தனியா எந்த அரசாணையும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஹம். ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்தோட பார்வை வேற மாதிரி இருக்கே.
ஆமா, சென்னை உயர்நீதிமன்றம் டிவிஎல் வர்தார் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வழக்குல ஜிஎஸ்டி கவுன்சிலோட பரிந்துரையின் பேர்ல அரசு ஒரு முறையான அரசாணை வெளியிட்டா மட்டும்தான் இந்த அதிகாரம் செல்லுபடி ஆகும்னு திட்டவட்டமா சொல்லியிருக்கு.
அப்போ ஒரு தொழில் முனைவோர் எந்த மாநிலத்துல இருக்காங்களோ அத பொறுத்து சட்டம் மாறுபடுமா? இது பெரிய குழப்பத்தை உண்டாகாதா?
நிச்சயமாக இந்த கருத்து வேறுபாடு நாடு முழுவதும் வரி செலுத்துபவர்களுக்கு ஒரு நிலையற்ற தன்மை உருவாக்குது. இதுதான் இப்போதே கள நிலவரம்.
சரி, அப்போ இந்த நீண்ட விவாதத்திலிருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்னன்னு ஒரு நாலு பாயிண்ட சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. முதல்ல சிஜிஎஸ்டி சட்டப்பிரிவு ஆறு ரெண்டு பி என்பது ஒரே விஷயத்துக்காக இரண்டு வெவ்வேறு அமைப்புகளால் விசாரிக்கப்படுவதிலிருந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு முக்கியமான கவசம். இதை மறக்காதீங்க.
சரி, அதுதான் முதல் பாடம். அடுத்து?
ரெண்டாவது, இந்த சமீபத்திய உச்சநீதிமன்ற இடைக்கால தடை இந்த விஷயத்துல ஒரு திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. இதோட இறுதி தீர்ப்பு ரொம்ப முக்கியமா இருக்கும்.
புரியுது. மூணாவது?
மூணாவது, சம்மன் அனுப்புவதற்கும் விசாரணையை தொடங்குவதற்கும் சட்டப்படி வேறுபாடு உண்டு. எல்லா நோட்டீஸும் விசாரணையின் தொடக்கம் இல்ல.
ஓகே, அந்த நுணுக்கம் முக்கியம். கடைசியா?
கடைசியா, மத்திய மற்றும் மாநில அதிகாரிகளின் அதிகார வரம்பு சம்பந்தமாக உயர்நீதிமன்றங்கள் மத்தியில் ஒருமித்த கருத்து இல்ல. இது இன்னும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை.
ரொம்ப தெளிவா தொகுத்து சொன்னீங்க. இந்த விவாதம் ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்லப்போனா இந்த விவாதம் ஒரு அடிப்படையான கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. ஒரு தேசம் ஒரு வரி என்ற ஜிஎஸ்டியின் கொள்கையெல்லாம் சரிதான்.
ஆனா
ஆனா அந்த கொள்கை அதிகாரிகளின் செயல்பாட்டிலும் நடைமுறையிலும் முழுமையாக பிரதிபலிக்கிறதா? மத்திய மற்றும் மாநில அதிகாரிகளுக்கிடையே தெளிவான ஒருங்கிணைப்பும் அதிகார பகிர்வும் இல்லாதது இந்த சட்டத்தின் நோக்கத்தையே பலவீனப்படுத்துகிறதா?
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது C J A Tax Law Tamil podcast, உங்கள் G S T legal learning partner. G S T சட்டம் பேசும் உங்கள் தோழன். எங்களுடன் இணைந்திருக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine nine six four eight eight six eight seven nine.